Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரயில்வே சீரியஸ் சம்மந்தமான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் சென்னையிலேருந்து மேட்டுப்பாளையம், அப்படி இல்லாட்டி மேட்டுப்பாளையம்லேருந்து சென்னைக்கு போகக்கூடிய நீலகிரி எக்ஸ்பிரஸில் நீங்கள் முதல் தடவை ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் தெரியாமல் நீங்கள் ட்ராவல் பண்ணாதீங்க. அதே போல் நீங்கள் ஜென்ரல் டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் நீலகிரி எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அது என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், இல்லை உங்கள் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வியூவர்ஸ், நீங்கள் சென்னையிலேருந்து முக்கியமாக ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி, கூடலூர் இங்கெல்லாம் நீங்கள் போகணும் அப்படின்னா நீங்கள் போகிறதுக்கு மொத்தம் மூணு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு போக முடியும். இன்னொன்று, நீங்கள் ஃப்ளைட்டில் கோயம்புத்தூர் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து நீங்கள் போக முடியும். மூணாவதாக ரொம்ப ஈஸியான ஒரு வழி அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நீலகிரி எக்ஸ்பிரஸ் தான். ஸோ இந்த நீலகிரி எக்ஸ்பிரஸ் பற்றி பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சென்னையிலேருந்து மேட்டுப்பாளையம் போகிறதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ட்ரெயின். ஸோ இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நைட்டு வந்து ஒன்பது அஞ்சுக்கு கிளம்புது. காலையில் மேட்டுப்பாளையத்துக்கு காலையில் ஆறு இருபதுக்கு போய் சேருது. ஸோ இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச தகவல். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் வாரத்தில் ஏழு நாளும் ட்ராவல் பண்ண முடியும். இந்த ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டிக்கெட்டாக நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயும், ஸ்லீப்பர் முந்நூற்றி நாற்பது ரூபாயும், அதுக்கப்புறம் A C class, A C two tier, A C first கிளாஸ்க்கு அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டும் இருக்கும். ஸோ எப்பயுமே பிஸியாக இருக்கக்கூடிய இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாரத்தில் ஏழு நாளும் நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச தகவல். அடுத்ததாக இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து சென்னைக்கோ இல்லை சென்னையிலேருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் போகும்போது எல்லா முக்கியமான ஸ்டேஷன்லேயும் வந்து இந்த ட்ரெயின் வந்து நின்றுட்டு போகும், ஒரே ஒரு ஸ்டேஷன் தவிர. அது என்ன ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை அப்படிங்கிற இந்த ட்ரெயின் ஸ்டேஷனில் வந்து இந்த ட்ரெயின் வந்து போகும்போதும் சரி, அதே போல் வரும்போதும் சரி, இந்த ட்ரெயின் வந்து ஜோலார்பேட்டையில் நிற்காது. ஆக நீங்கள் ஜோலார்பேட்டையில் இறங்கி அங்கேருந்து நீங்கள் பக்கத்தில் ஊர் போய் இந்த ட்ரெயினில் மாற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஜென்ரல் டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் ஏறினீங்கனாலோ, இல்லை நீங்கள் வந்து புக்கிங் பண்ணும்போது அந்த ஸ்டேஷனையே காணோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து யோசிக்க வேண்டியதில்லை. ஸோ முன்னாடியே நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஓகே, இது வந்து ரெண்டாவது முதல் விஷயம். அடுத்தது ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ட்ரெயின்னாலும் சரி, இப்போ சேரன் ட்ரெயின் எடுத்து எக்ஸ்பிரஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய எல்லா பெட்டியும் இருக்கும். ஏசி ஏ ஒன்று, பி ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் ஒன்று, ஸ்லீப்பர் கிளாஸ் எல்லாமே இருக்கும். எஸ்எல்ஆர் கோச் இருக்கும். அதே மாதிரி இந்த ட்ரெயினில் சேரனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஜென்ரல் சீட்டும், ஐ மீன் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டும், பேக்கில் ரெண்டு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டும் வந்து இருக்கும். இதான் வந்து எல்லா ட்ரெயினுக்குமே வந்து வழக்கம். அப்படி இல்லாட்டி ஃப்ரண்ட்டில் ஒரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டு, பேக்கில் ஒரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் குறைஞ்சபட்சம் இருக்கும். அப்புறம் ஸ்லீப்பர் க எஸ்எல்ஆர் கோச் அப்படிங்கிறது ஒன்றா முன் பக்கமோ இல்லை பின் பக்கமோ, அதாவது ஃப்ரண்ட் சைடோ இல்லை பேக் சைடோ இல்லை ரெண்டு பக்கமும் கூட சில இடத்துல வந்து இது எஸ்எல்ஆர் கோச் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் இப்போ நீங்கள் வந்து எம்ஜிஆர் சென்ட்ரல்லேருந்து நீங்கள் வந்து போகக்கூடிய எந்த ட்ரெயின்னாலும் சரி, இப்போ இந்த ட்ரெயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரிவாண்ட்ரம் போகக்கூடிய இந்த ட்ரெயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரெயினில் கோச் பொசிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஜென்ரல் அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்டும் பேக்கில் ரெண்டு அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்டும் எஸ்எல்ஆர் கோச்சும் வந்து இந்த ட்ரிவாண்ட்ரம் ட்ரெயினில் இருக்கும். ஆனால் நீலகிரி எக்ஸ்பிரஸில் நீங்கள் வந்து போகும்போது நீங்கள் ஜென்ரல் டிக்கெட்டு எடுத்துட்டு நீங்கள் ரெண்டு பக்கமும் அந்த ட்ரெயினில் அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் வந்து அஃபீஷியலாக கொடுத்துருக்கிறது என்னென்னா உங்களுக்கு நீலகிரி எக்ஸ்பிரஸில் வந்து கடைசியில் பின்பக்கத்தில் தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அதாவது என்னென்னா ஒரு பக்கத்தில் மட்டும்தான் வந்து மூணு அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட் இருக்கும். அதே போல் எஸ்எல்ஆர் கோச் ரெண்டு பக்கம் இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக நீங்கள் வந்து அன்ரிசர்வ்ட் டிக்கெட்டை எடுத்துட்டு நீங்கள் வந்து நீலகிரி எக்ஸ்பிரஸ்க்கு ரெண்டு பக்கமும் வெயிட் பண்ணாமல் ஏதோ ஒரு பக்கம் வெயிட் பண்ணிங்கன்னா கரெக்டாக, அதாவது ஏதோ ஒரு பக்கம் இல்லாமல் கரெக்டாக அந்த பெட்டி வந்து எங்கே மூணு அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட் வருதோ அங்கே வெயிட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து பெட்டியே இல்லாத இடத்துல வெயிட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ரிசர்வ்டு பெட்டியில் தான் ஏறுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி எஸ்எல்ஆர் கோச்சில் ஏறுற மாதிரி இருக்கும். ரெண்டுமே வந்து இல்லீகல். ஸோ அதனால் நீங்கள் வந்து அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் டிக்கெட் எடுத்துகிட்டு வரவங்களா இருந்தீங்கன்னா கரெக்டாக கோச் பொசிஷனை பார்த்து நில்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ட்ரெயினில் பொறுத்தளவுக்கு இன்னொரு சொல்லாத விஷயம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரெயினில் வந்து இடையில வந்து ஒரு அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் இருக்கிறதாகவும், அதில் வந்து ஒரு பக்கம் வந்து அந்த பார்சல் கேரேஜும் இன்னொரு பக்கம் ஒரு ஆஃப் கோச்சில் வந்துட்டு சிட்டிங் வந்து ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. நான் ஒரு டைம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். பட் இப்போ அந்த கம்பார்ட்மெண்ட் வந்து இருக்கா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இன்கேஸ் இருந்தது அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா ஒரு அப்டே நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த ட்ரெயினில் போயிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மற்றபடிக்கு இந்த ட்ரெயினில் நீங்கள் போகிறீங்க அப்படிங்கும்போது போகிறதுக்கான ஒரு டயர்ட்னஸே தெரியாது. ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப குயிக்காக போகக்கூடிய ஒரு ட்ரெயின். ஸோ இந்த ட்ரெயினை பற்றின ஒரு கமெண்ட்டை வந்து நீங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது சம்மந்தமாக நீங்கள் உங்கள் நண்பர்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ இல்லை உங்கள் ரிலேஷன் சர்க்கிளோ அடிக்கடி இந்த ட்ரெயினில் போகிறாங்க இல்லை அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இந்த தகவலை வந்து கண்டிப்பாக எடுத்து சொல்லுங்கள். ஓகே வியூவர்ஸ், நான் சொல்ல வந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் நிறையா தகவல்கள் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். இது போல் நிறைய ச தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அடுத்த வீடியோவை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.